ஆலங்குளத்தில் மத்திய கூட்டுறவு வங்கி சார்பில் கடன் மேளா. ரூபாய் 58 கோடி மதிப்பிலான கடன் மனுக்கள் பெறப்பட்டது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சமுதாய திருமண மண்டபத்தில் நெல்லை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி சார்பில் ஆலங்குளம், சுரண்டை, வெங்கடேஸ்வரபுரம் மற்றும் பாவூர் சத்திரம் ஆகிய கிளைகளுக்கான மாபெரும் கடன் மேளா நடைபெற்றது. நெல்லை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இணைப்பதிவாளர் திலீப் குமார் இந்த முகாமை தொடங்கி வைத்தார். துணை பதிவாளர் கனகசுந்தரி, பொது மேலாளர் வானதி, உதவி பொது மேலாளர்கள் தமிழ்குமரன், மீனா மற்றும் கிளை மேலாளர்கள், கள மேலாளர்கள், களப்பணியாளர்கள், தலைமையக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கடன் மேளாவில் சிறு வணிக கடன், மாற்றுத்திறனாளிகள் கடன், பெண் தொழில் முனைவோர் கடன், ஆதி திராவிடர் கடன், நாட்டுப்புற கலைஞர் கடன் உட்பட பல்வேறு கடன்களுக்காக 3867 பேரிடம் சுமார் 58 கோடி மதிப்பிலான கடன் பெறுவதற்கான மனுக்கள் பெறப்பட்டது. இந்த மனுக்கள் மீது 15 நாட்களில் பரிசீலனை செய்யப்பட்டு கடன் பெறுவதற்கான ஆணை வழங்கப்படும் என்று இணைப்பதிவாளர் தெரிவித்துள்ளார்.